அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று சந்திக்க இருப்பது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நிரஞ்சனா மேடம் அவர்களை. வந்தாரமுலையில் உள்ள பலாச்சோலையில் அமைந்துள்ள விவசாய பீடத்தின் உள்ள எமது விரிவுரையாளர் நாம் அவரை இன்று சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல பதவி நிலையோட உங்களை அறிமுகப்படுத்தினா.
நான் திருமதி நிரஞ்சனா வாணி பெர்னாண்டோ, விவசாய பீடத்தில் விவசாய உயிரியல் திணைக்களத்தில் பேராசிரியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். 2002ஆம் ஆண்டு தொடக்கம் நான் இந்த திணைக்களத்தில் விரிவுரையாளராகவும் தற்போது பேராசிரியராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு பெண்ணாக இருந்து விவசாய பீடத்தின் பேராசிரியராக இருக்கின்ற என்பது கிழக்கு மாகாணத்தில் அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம். ஏனென்றால் தமிழ் பேசுகின்ற ஒரு பேராசிரியர், அதுவும் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இவ்வாறு இருந்து கொண்டு இன்று நாம் எமது விரிவுரையாளரை சந்தித்த ஒரு நிகழ்வானது விவசாய மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாய திணைக்களத்தில் விவசாயிகளையும் விவசாய போதனாசிரியர்களையும் கொண்ட தேனி வளர்ப்பு தொடர்பான பயிற்சி வகுப்பின் போது எமது விரிவுரையாளரை சந்திக்க நேர்ந்தது. அது முர்ஷிதா விவசாயத்துக்கு கிடைத்த ஒரு சாதகமான ஒரு சூழல் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், இப்போ 2-3 மாத காலங்களில் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதி விவசாய பணிப்பாளரினால் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்துடன் இணைந்தே பல செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் இந்த தேனி வளர்ப்பு எங்களோட சர்வதேச தினத்தை எங்களோட விவசாய போதனாசிரியர்களோட சேர்ந்து செய்தீங்க. இதில் கருப்பொருள் நீங்கள் இந்த செய்ததோட நோக்கங்களை பற்றி பேசுங்க.
மே 20ஆம் தேதி உண்மையில சர்வதேச தேனி தினமாக இருக்கிறது. அன்றைய நாளில் எங்களால் இந்த இவ்வாறான ஒரு பயிற்சி பட்டறையை நடத்த முடியாமல் போனது. ஆனாலும் அதற்கு அடுத்த நாளான மே 21ஆம் தேதி விவசாய திணைக்கள பணிப்பாளர் அவரின் உதவியுடன் விவசாயிகள், அக்ரிகல்ச்சர் இன்ஸ்ட்ரக்டர் என்ற லெவலில் பயிற்சி பட்டறை நடத்தக்கூடியதாக இருந்தது. இதனுடைய உண்மையான ஒரு நோக்கம் என்னவென்றால், மட்டக்களப்பிலே இன்று தேனீகளின் வளர்ப்பும் தேனீகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு போகின்றது. தேனீகளின் முக்கியத்துவமானது அனைவரும் அறிந்தது. அது வந்து இறைவனால், தேனீக்கள் இறைவனால் எங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். நீங்க பயிர்களை எடுத்துக் கொண்டீர்களானால் அதில் 9 விதமான பயிர்கள் வந்து கிராஸ் பாலினேஷன் என்று சொல்வார்கள். கிராஸ் பாலினேஷனால தான் எங்களுக்கு ப்ரொடக்ஷனை தந்து கொண்டிருக்குது. அந்த அயன் மகரந்த சேர்க்கை, அயன் மகரந்த சேர்க்கைக்கு முக்கியமான பூச்சி வந்து தேனி.
அயன் மகரந்த
அந்த தேனி அழிந்து விட்டதென்றால் எங்களுடைய விவசாயம் கேள்விக்குறியாகிவிடும். அதனால இளம் விவசாயிகளிடம் இதை ஊக்குவிக்க வேண்டும். மற்றது மட்டக்களப்பில் அநேகமான செய்திருக்கிறார்கள், ஆனாலும் ஃபெயிலியர்ஸ் இருக்கிறது. ஏன் அவர்களால் தொடர்ந்து செய்து கொள்ள முடியவில்லை என்பதற்கான சில சில காரணங்களை கண்டு அதற்கு ஒரு தகுந்த ஒரு தீர்வாக இந்த பயிற்சி பட்டறை கூடாக நாங்கள் அதுக்குரிய ஒரு ஆக்டிவ் கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி நாங்கள் மெடிக்கலோட கொஞ்சம் ஆக்டிவாக எங்களுடைய பீ கீப்பிங்கை செய்ய வேணும் என்ற ஒரு நோக்கம் தான் இந்த பயிற்சி பட்டறைக்கான காரணம்.
இதில் உண்மையிலே சொல்ல வேண்டிய ஒரு விடயம், 20ஆம் தேதி சர்வதேச தேனி வளர்ப்பு தினம் என்பது இந்த நிகழ்ச்சியின் ஊடாகத்தான் நிறைய பேருக்கு தெரிந்து என்பதற்காகவும் இந்த விவசாயத்தினை காட்டி மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் பரமேஸ்வரன் சார் அவர்களுக்கும் எமது நிரஞ்சனா மேடம் அவர்களுக்கும் விவசாயிகள் சார்பாக நான் நன்றியை தெரிவிக்க வேண்டும். அதோடு நானும் ஒரு விவசாய போதனாசிரியராக இருந்த போதிலும் எங்களுக்கான ஒரு மீட்டல் ஒரு நிகழ்வாகத்தான் இந்த விரிவுரை இருந்தது. அதை விட வழமையாக இலங்கையில பார்த்தோம்னா இந்த தேனி வளர்ப்புங்கிறது நாங்கள் சிங்கள மீடியத்தில் போய் தான் கற்றிருக்கோம். ஆனால் இன்றைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் மீடியத்தில் கற்றோம். அதில் சில சில இந்த முக்கியமான அந்த அப்டேட்டில் இருக்கிற விடயங்கள்ன்றதை விட இது பழைய விடயம் தான். உண்மையில சொல்ல போனால் எங்களோட இதுக்குள்ளே வந்து அந்த பின்னுக்கு வந்த அந்த கருத்துக்கள் அப்டேட்டுன்னு சொல்லப்பட்டுச்சு. அதை பார்த்து அப்படி இல்லை, அது அந்த ஏற்கனவே இருந்த விடயங்களை அந்த ஒரு தமிழ் விரிவுரையாளரால் எங்களுக்கு படிக்க இயலுமான இருந்ததால நிறைய விடயங்களை இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்களுக்கு நான் நன்றியை தெரிவிப்பதை விட அடுத்து நீங்கள் இன்னொரு தொழில்நுட்பம் ஒன்று செய்றீங்க. இந்த தேனி வளர்ப்பை நம்ம ஊக்குவிப்பதனூடாக இந்த மகரந்த சேர்க்கை கூட்டணுங்கிறதுக்காக வேண்டி இந்த தேனியில நீங்கள் ஒரு கரிசனை செலுத்தி இதை நீங்கள் செய்கிறது ஒரு நல்ல ஒரு விடயத்தை ஒரு விவசாய திணைக்களத்தோடு சேர்ந்து செய்யும் போது நான் நினைக்கிறேன் அது எதிர்காலத்தில் வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று. அதே போல இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விவசாய கூடம் உள்ளது. விவசாயிகளுக்கு ஏன் என்னென்ன விடயங்களை கொண்டு சேர்த்தா நல்ல நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கு தேனியோடையே நாங்கள் தொடர்படுத்தி பார்க்கும் பொழுது தேனி வளர்ப்புக்கு தகுந்ததொரு சூழல் தேவை. அந்த சூழல் என்று சொல்லிக்குள்ள நிறைய பூக்கள் நிறைந்த ஒரு பூச்சி பீடை அல்லாத பூச்சி பீடைகளின் பாவனை அற்ற ஒரு சூழல் தேவை. அப்போ அந்த
இந்த பாவனை அற்ற சூழல் நீங்க சொல்றீங்க, இரசாயன பாவனை.
இரசாயன பாவனை, இரசாயன பீடைகளின் பாவனை அற்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்த கட்டமாக நாங்கள் தேனி வளர்ப்புல ஒரு வெற்றிகள் காண வேண்டும் என்றால் விவசாயத்தில் மக்கள் ரசாயன பீடை கொல்லிகளை பாவனை குறைக்க வேண்டும்.
ம்.
அடுத்த கட்டமாக அதைத்தான் நாங்கள் விவசாய திணைக்களத்துடன் இணைந்து அவ்வாறான ஒரு அவேர்னஸ்களை நாங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இல்லாட்டி எல்லாத்துக்குமே நாங்கள் செயற்கையான பொருட்களை தான் நம்ப வேண்டியிருக்கோம். இயற்கையாக கிடைத்த வரங்களை நாங்கள் நழுவ விட்டு செயற்கையான பல முறைகள் கடைசியில் எங்களுடைய உணவு கூட செயற்கையாக மாற வேண்டிய ஒரு நிலைமைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டோம்.
இன்றைய விரிவுரையிலும் நீங்க சொன்னீங்க, இந்த ரொபர்ட்ஸ்களை கொண்டே தேனி வளர்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கின்ற நம்ம இந்த இரசாயனத்தை பயன்படுத்திய அந்த பின் விளைவு தான் இந்த ரொபர்ட்ஸ்களை நாட வேண்டியிருக்கு. அந்த வகையில இந்த இரசாயனம் அற்ற சேதனத்துக்குள்ள நம்ம போனோம்னா உண்மையாகவே இந்த உயிரின குடித்தொகையை எம்மாலால காப்பாற்ற முடியும். அதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிழக்கு பல்கலைக்கழகத்தால் இது செய்ய இயலுமா இருக்கிறங்கிறது ஒரு சந்தோஷமான விடயமா இருக்கிறது. நான் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது கபில நிற தத்தி அது தொடர்பான முழு அறிவும் உள்ள ஒரு விரிவுரையாளர் என்றால் நான் நினைக்கிறேன் நிரஞ்சனா மேடம் தான். அந்த வகையில இந்த உயிரியலோடு சம்பந்தப்பட்ட நிறைய விடயங்கள் தெரிஞ்ச ஒருத்தர் இந்த தேனி வளர்ப்புக்குள்ளேயும் வந்தது ஒரு சந்தோஷமான விடயமா இருக்கிறதோட எதிர்காலத்தில் இந்த பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தோடு எந்த ரீதியில நீங்க பயணிக்கிறதா இருக்கீங்க, எவ்வாறான அந்த செயற்திட்டங்களோட பயணிக்கிறதா இருக்கீங்க?
விவசாய திணைக்களத்துடன் எல்லா வகையிலையும் நாங்கள் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் நாங்களும் கற்பிப்பது விவசாயம் சம்பந்தமான விடயங்கள் தான். நீங்கள் அதை பயிற்சி முறையில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ எந்த பூச்சி பீடைகளாக இருக்கலாம், மக்களுக்கு கொடுக்கிற அவேர்னஸாக இருக்கலாம், பூச்சி பீடைகளை இயற்கையாக எங்களிடம் இருக்கின்ற பல தாவர பதார்த்தங்களை கொண்டு பூச்சி பீடைகளை தயாரிப்பதாக இருக்கலாம், மற்றது உயிர்கொல்லி பூச்சி பீடைகளாக எதுவாக இருந்தாலும் நாங்கள் விவசாய திணைக்களத்துடன் சேர்ந்து முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயம், புத்தக படிப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் தான் இருக்கும். ஆனா இந்த அனுபவ கல்வியோடு இருக்கின்ற விவசாயிகளை விவசாய திணைக்களத்தை முன்னின்று செய்வதனூடாக நான் நினைக்கின்றேன் உங்களோட செயற்திட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் வெற்றி அடையும் என. அதே போல் அந்த இன்றைய நிகழ்வும் விவசாய திணைக்களம் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சென்சாரத்துடன் இணைந்து சொன்னீங்க. அந்த சென்சாரம்ங்கிறது என்னென்று விவசாயம் சொல்லுங்க.
சென்சாம் என்பது விவசாய திணைக்களத்திலே காணப்படுகின்ற ஒரு திணைக்களம், Centre for Sustainable Agriculture Resource Management. இதற்கூடாக நாங்கள் சமூகத்துடன் சேர்ந்து சமூகத்துக்கான பல பயிற்சி பட்டறைகளை செய்வதுதான் இதன் நோக்கம். விவசாயிகளை எவ்வாறு ஒரு ஒழுங்கான பயிற்சியை மேற்கொள்வது, மாத்திரமல்ல கால்நடைகள் தான் ரெண்டும் சேர்ந்த ஒரு பயிற்சி பட்டறையை மக்களுக்கு தகுந்த நேரத்தில் வழங்குவதுதான் இந்த சென்சாமின் நோக்கமாக இருக்கிறது. அது கூட நாங்கள் பல நிகழ்வுகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நான் நினைக்கிறேன் சென்சார் ஊடாக 2018ஆம் ஆண்டு எனது விவசாயம் இயற்கை முறையினூடான பயிற்சியை மேற்கொண்டார்களுக்கான ஒரு சான்றிதழ் பெற்றிருந்து அந்த வகையில் இந்த சென்சாம்ங்கிற அந்த அமைப்பும் உள்ள விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறது என்பதை எமது விரிவுரையாளர்களாக கேட்டு கிடைத்தது. அதே போன்று விவசாயம் தொடர்பான செயற்திட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்துடன் இந்த கிழக்கு பல்கலைக்கழகம் இணைந்த மாதிரி ஏனைய பல்கலைக்கழகங்களும் அந்தந்த ஏரியாக்குரிய விவசாய திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட்டால் இலங்கை முழுக்க உள்ள விவசாயிகளுக்கும் சரியான முறையில் அந்த செயற்பாட்டுடன் கூடிய சரியான அறிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். அந்த வகையில அந்த செயற்திட்டத்தை முதலாக கிழக்கு பல்கலைக்கழகம் மேற்கொண்டிருக்கு. அதுலேயும் நிரஞ்சனா மேடம் ஃபுல் அதிலிருந்து அந்த விவசாயிகளுக்கு இயலுமான எல்லா விடயங்களையும் கூட சேர்க்க வேண்டும் என்று நினைப்பதன் காரணமாக மீண்டும் ஒரு முறை முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலோடாக உங்களுக்கு நன்றியை தெரிவிப்பது, முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காக உங்களுடைய நேர்காணலை கலந்துமைக்காக எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.
நன்றி. இவ்வாறான நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் எங்கள் சமுதாயத்திடத்திலே தேவைகளுடன் பல மக்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய சேனலுக்கூடாக இப்படியான பல கருத்துக்களை நீங்கள் பரிமாற வேண்டும். உங்களுடைய சேனலும் தொடர்ச்சியாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.